நான் தலித்துங்கிறத பத்தி பேசல அவரே இவருக்கு ஒரு ஒரு மினிஸ்டர் அந்த கிட்டே எந்த கேள்வி கேட்டமோ அந்த கேள்வி கேட்டது அந்த அமைச்சர் பேசலாம் அந்த அவருடைய துணை அமைச்சர் பதில் சொல்லலாம் இவர் இதுக்கு சம்பந்தமே இல்ல மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு இந்த கொஸ்டின் எப்படி சம்பந்தம் துறை அமைச்சர் இதுக்கு எப்படி சம்பந்தம் அவர் வந்து தெரியாது இம்பியூட் மோட்டிவ் இம்பியூட் பண்ணாருன்னா அது நான் பொறுப்பு இல்லை எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது எல்லாமே எல்லா ஜாதியும் எல்லா மதமும் ஒன்றுதான் எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஒரு அரசியல் ரீதியா தான் பேச ஆரம்பிச்சு அதுக்கெல்லாம் பதில் பேச பதில் பேச நான் முடியாது ஒரு கேள்வி அது ஒரு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு அரசியல் ரீதியா அவர் பேச அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா நாங்க எங்களை போல ஆளுங்கன்னா அவங்க எல்லாம் டைம் பீப்புள் அவங்களுக்கு எல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது

தமிழ்நாட்டு பிரச்சனை இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க ஏ ராஜா அவரு தலித் அந்த கேள்விக்கு அப்புறம் துணை கேள்வியை நான் போடுறேன் நான் போடுற கேள்வி போது அவர் இன்டர்பியர் பண்றாரு இன்டர்ஃபேர் பண்றதுக்கு என்ன என்ன அவருக்கு அருகத இருக்குது முதல்ல அவரு அந்த அமைச்சருடைய துணை அமைச்சரா இருக்கணும் உள்துறையினுடைய துணை அமைச்சரா இருக்கணும் இல்லைன்னா அது அது சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவரே கேள்வி பதில் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை எதுவுமே இல்லாம சம்பந்தப்படாமல் தலித் தலித்னா என்ன நாங்களாம் தலித்துக்கு விரோதிகளா என்ன சார் இந்துக்கள்னா அவங்கதான் தலித்னா அவங்க தான் எதுவுமே சொன்னா இல்லையா எங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ற அளவுக்கு நான் ஒண்ணும் அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு வருஷம் அரசியல் இருக்கேன் நான் அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ண முடியாது என்னால பண்ண முடியாது அவர் கேட்கிற கேள்வி என்ன தாழ்வை தாழ்வு படுத்திக்கிட்டே நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கோம் நான் அது மாதிரி பண்ண மாட்டேன் சடனா நீங்க மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கலாம் என்ன பேசாதீங்க அண்ணாமலை சாதாரண முந்தா நாள் அரசியலுக்கு வந்துட்டு நீங்க பேசணும்னா என்ன சார் அடுத்தது அவர் வந்து அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோட பேசணும் யார்ட்ட யார பத்தி பேசுறோம் என்னங்கிறது எங்களை பத்தி தெரியாத ஆளு ஒருத்தர் பேசுனாருன்னா நான் என்ன பண்ண முடியும் அறுபத்தி ஆறு வருஷமா அரசியல் இருக்கிற ஒருத்தர் பத்தி நம்ம இப்படி பேசுற மேல அவர் நினைக்கவில்லை முந்தா நாள் அரசியலுக்கு வந்தாரு இன்னைக்கு திடீர்னு கேள்விக்குது அவர் பதவி அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரானா என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாமா என்ன வேணாலும் பேசலாமா நாங்க அரசியல் எந்த ஜாதி மதம் இதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு அப்பாற்பட்டோம் எங்களை எல்லா ஜாதியும் ஒண்ணுதான் எல்லா மதமும் ஒண்ணுதான்

வெள்ளை செய்கிறதுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு ஈ ஹஸ் பேக் இன்றைக்கி அவர் கேள்விக்கே பதில் அவர் தான் கேள்விக்கு பதில் சொல்லணும் அவர் துணை அமைச்சர் துணை அமைச்சர் விட்டுட்டு அவர் போயிட்டார் அவர் வரவே இல்லை ஹவுஸுக்கே வரல இது பொறுப்புள்ள அமைச்சர் செய்கிற வேலையாது முதல் கொஸ்டின் வருது முதல் கொஸ்டினில் ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லணும் ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லாம யாரையும் விட்டு பதில் சொல்ல சொல்கிறாரு வரட்டும் துணை அமைச்சர் பேசலாம் பதில் சொல்லலாம் அவர் பதில் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் ஏன் வேற ஒரு அமைச்சர் வேற சம்மந்தப்படாத இலக்காவுக்கு அமைச்சர் அவர் ஏன் பதில் சொல்லணும் முதல்ல நான் ஈல்டான தான் அவர் பேசணும் முதல்ல தெரியுமா உங்களுக்கு பாராளுமன்ற விதிமுறைகள் தெரியும் பாராளுமன்ற விதிமுறைகள் முருகன் சாருக்கு தெரியல பாராளுமன்ற விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு அவர் பேசுறார் நீங்க உட்காருங்க ஏன் சும்மா பேசுறீங்க உட்காருங்க நீங்க சம்பந்தம் உங்களுக்கு என்ன சம்பந்தம் உட்காருங்க இடைமறித்து சார் அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை நான் உட்கார்ந்தானே பேச முடியும் அவருட் ஆகணும் நான் உட்காரணும் நான் உட்கார வந்தவர் பேசக்கூடாது இதான் விதிமுறை இதெல்லாம் தெரிஞ்சுங்க நீங்க இல்ல அவங்க அன்பிட் சொன்ன வார்த்தையை தான் அன்பிட்டா எதுக்கு அன்பிட் நீ உங்களுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்ல அப்படின்னு அன்பிட்னு அர்த்தமா உங்க இந்த கேள்வி கேட்டது ராஜா கேட்டாரு பதில் சொல்றது துணை அமைச்சர் பதில் சொல்லணும் துணை அமைச்சர் பதில் சொல்ல வேண்டியது இன்னொரு துணை அமைச்சர் பதில் சொல்லலாமா புரியுதா உங்களுக்கு இவரே துணை அமைச்சர் இன்னொருத்துக்கு துறைக்கு துணை அமைச்சர் இவர் மீன்வளத்துறைக்கு

ஒரு பதில் இந்த கேள்வி கேட்டிருக்காரு அரசியலுக்கு வந்தவங்க அண்ணாமலைக்கு எல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா ஏமா நீங்க நீங்க முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்றீங்க நீங்க அண்ணாமலை ஹைப் பண்ணி பெருசா நாங்களா சின்ன ஆளுங்களா ரொம்ப வெரி சாரி வெரி சாரி இந்த மாதிரி இனிமே கேட்காதீங்க தமிழ்நாட்டுல பொறுத்தவரைக்கும்